சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, எனதருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஒரு முக்கியமான பிரார்த்தனை. வால்மார்ட் ஃபிலிம்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம், பட தயாரிப்பாளர் நிறுவனம் மற்றும் பட விநியோகஸ்தர் நிறுவனம். சாய்பாபா என்கின்ற ஒரு நல்ல சாய் பக்தர் அந்த நிறுவனத்தை செவ்வனே நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த நிறுவனத்தில் நிறைய படம் எடுத்து விநியோகம் செய்திருக்கிறார்கள். பெயரும் புகழுமாக இருந்து கொண்டிருக்கிற இந்த நிறுவனத்தில் தற்பொழுது இன்னொரு படத்தை விநியோகம் செய்ய இருக்கிறார்கள். அந்த படத்தினுடைய விநியோகம் கிடைத்து நல்லபடியாக லாபம் கிடைத்து நல்லபடியாக அவர்களுடைய நிறுவனம் வளர்ந்து மகிழ்ந்து மற்றவர்களையும் மகிழ்விக்கக்கூடிய நல்ல தகுதியும் நல்ல வாய்ப்பும் கிடைக்க வாழ்த்துகிறோம், பிரார்த்தனை செய்கிறோம். வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து ஜெய் சாய்ராம்.